Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாசுந்தி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் குறைவான பொருட்களை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். இது மெயினாக பாலில் செய்யக்கூடிய ஸ்வீட் தான். டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நம்ம ஸ்வீட் கடைகளில் அப்புறம் கல்யாண விருந்துகள் எல்லாம் சாப்பிட்ற மாதிரியே அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோ படி நீங்கள் அப்படியே செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த பாசுந்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த பாசுந்தி பண்ணுறதுக்கு நம்ம பாலை காய வச்சிடலாம். அதுக்கு நான் இங்கே 1 லிட்டர் அளவுக்கு பசும்பால் எடுத்திருக்கேன். பசும்பால் கிடைச்சதுன்னா நீங்கள் அது யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நம்ம பேக்கெட் பாலில் கூட செய்யலாம். ஆனால் பசும்பால் சேர்த்து செய்கிற போது தான் பாசுந்தி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தண்ணி சேர்க்காத நல்லா ஃபுல் ஃபேட் மில்காக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாலை நல்லா ஒரு அடிகனமான கடாயில் சேர்த்துடலாம். அடிகனமான கடாய் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வீட்டில் குக்கர் இருக்குல்ல அதில் கூட சேர்த்து காய வைங்க. அப்போ தான் பால் வந்து அடி பிடிக்காமல் நல்லா சுண்டி வரும். இப்போ இது மீடியம் ஹீட்டில் நல்லா பொங்கி வரட்டும். இப்போ பால் இந்த மாதிரி பொங்கி வந்ததுக்கப்புறமா இதை லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. சுற்றியுமே தங்குற அந்த ஆடையெல்லாம் நல்லா எடுத்து எடுத்து விட்டு கலந்து விடுங்க. அப்போ தான் பாசுந்திக்கு வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். கரெக்டாக அந்த ஸ்வீட் ரெடியாகிறதுக்கு நமக்கு ஒரு 30லேருந்து 35 நிமிஷம் போல் ஆகும். அப்பப்போ ஸ்டவ் வந்து மீடியம் அண்ட் ஹை ஃப்ளேமில் வச்சு காய வைங்க. இது நல்லா சுண்டி வரட்டும். அடுத்தது ஒரு பிஞ்சளவுக்கு குங்குமப்பூ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக சுடுதண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். நிறைய பேர் வந்து பால் சேர்த்து ஊற வைப்பாங்க. நம்ம பால் சேர்க்கறத விட சுடுதண்ணி சேர்த்து ஊற வைக்கிற போது இது வந்து நல்ல கலர் வரும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த சைடில் பாலும் ஒரு 20 நிமிஷம் போல் நல்லா காஞ்சு ஓரளவுக்கு சுண்டி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ ஸ்வீட் கடைகளையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேலே தங்குற ஆடையை தனியாக எடுத்து வச்சிருந்து நமக்கு கடைசியாக அந்த பாசுந்திக்கு மேலே கொஞ்சமாக போட்டு தருவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் வந்து கொஞ்சமான குவான்டிட்டியில் இந்த ஸ்வீட் பண்ணுறதுனால ஆடையை தனியாக எடுத்து வைக்க வேண்டாம். இந்த மாதிரி பாலோடையே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் மெயினான வேலையே பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஸ்டவ் மீடியம் அண்ட் ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் பால் வந்து அடிப்பிடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி ஸ்வீட்டு நமக்கு சட்டுன்னு ரெடி ஆகும். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு 35 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. பால் வந்து நல்லா திக்காகிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை இன்னும் ரொம்பவே கெட்டியாக விட்டுடாதீங்க. ஆறுச்சு அப்படின்னா நல்லாவே திக்காகும். இப்போ இதில் கடைசியாக நம்ம ஊற வச்சிருக்கிற குங்குமப்பூவை உள்ளே சேர்த்துடுங்க. கூடவே ஸ்வீட்னஸ்க்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்துடுங்க. சர்க்கரை ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க, ஏன்னா பால் நல்லா திக்காக இருக்கிறதுனால 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். அதுவே நமக்கு ஸ்வீட் நல்லா எடுத்து கொடுக்கும். சேர்த்துட்டு இப்போ இந்த சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க.
இப்போ பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இதில் கொஞ்சமாக பாதாம், முந்திரி, பிஸ்தாவை இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக ஒரு பிஞ்சளவுக்கு ஏலக்காய் பவுடரும் சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விட்டுறலாம். நம்ம இதில் சேர்க்கிற நட்ஸ் எல்லாம் உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இதை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் நம்ம நட்ஸு சேர்க்குற அளவுக்கு இந்த பாசுந்தி சாப்பிட்ற போது அது வாயில் கடிப்பட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பாசுந்தி நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற விட்டுருங்க. அதே மாதிரி இதில் நீங்கள் குங்குமப்பூ இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஸ்வீட்டுக்கு நல்லா ஒரு மணமும் கலரும் கிடைக்கும். குங்குமப்பூ இல்லை அப்படின்னா ஒரு பிஞ்சளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ஃபுட் கலர் சேர்க்குறதா இருந்தால் எல்லோ கலர் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்வீட் முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் வச்சுருந்து எடுத்துக்கோங்க. நம்ம நல்லா ஜில்லுன்னு சர்வ் பண்ணுற போது இது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக இருக்கிற போது ஃப்ரிட்ஜில் வச்சுடாதீங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஜில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம பாசுந்தி ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம் அல்லது நமக்கு ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோன்றும் போது தாராளமாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.